ஹலோ காய்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக வந்து ஒரு கில்டு ஓப்பன் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? அந்த கில்டுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க வந்து தயவு செஞ்சு சேர்ந்துக்கோங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக. ஏன்னா நிறைய பேர் இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கில்டில் சேர மாட்டேங்கிறீங்க. ஆஹ் இருந்தாலும் நம்ம கில்டில் கொஞ்சம் முயற்சி பண்ணி சேருங்க. ஏன்னா லெவல் ஒன்று தானே, எதுக்கு இந்த கில்டுக்கு போகணும்னு நிறைய பேர் நினைக்கி நினைப்பீங்க. அஹ் எனக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக கொஞ்சம் கில்டில் சேர்ந்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நம்ம கில்டோட கில்டு ஐடி பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதுதாங்க. இந்த நம்ம கில்டில் சேர்றனால உங்களுக்கு எந்த ரு- ம், இது ரெகுலேஷன்ஸும் கிடையாது. நீங்கள் நேம் சேஞ்ச் பண்ண தேவையில்லை. நீங்கள் ஃப்ரைடே மட்டும் விளையாண்டா போதும். ஒரே ஒரு ரூல் என்னன்னா சண்டை மட்டும் போட்டுக்கூடாதுங்க. மற்றபடி நம்ம கில்டு வந்து ஜாலியாக கொண்டு போகலாம். நானும் பார்த்தீங்கன்னா இனிமேட் லைவ் போடுவேன். லைவ்ல பார்த்தீங்கன்னா நம்ம கில்டு மேட்ச் கூட நானும் விளையாடுவேன், ஓகேங்களா? நானும் விளையாடுவேன், நம்மளும் விளையாடலாம், ஜாலியாக விளையாடலாம், ஓகேங்களா? ம், தயவு செஞ்சு கில்டு ஐடி இருக்குது, நம்மளுக்கு வந்து ரிக்வஸ்ட் மட்டும் கொடுத்துருக்கேன். அஹ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye bye.